வெற்றிவேல்
முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல உமையொரு பாகனாகிய பிரகன்னாயம்பிகா சமேத கைலாசநாத பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தாலும் கதித்தமலை வெற்றிவேலாத சுவாமியினுடைய பெரும் அனுகிரகத்தாலே இந்த கதித்தமலையினுடைய சிறப்பினை நம் மக்களாகிய உங்களிடத்திலே பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். அடியேன் கதிரேச சிவாச்சாரியார் கதித்தமலை வெற்றிவேலாத சுவாமி ஆலயத்திலே 9 தலைமுறைகளாக தொடர்ந்து குருத்துவஸ்தானிகமாக இருந்து பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கின்றேன். எல்லாம் வல்ல வெற்றிவேலாத சுவாமியினுடைய ஆலயத்தினுடைய சிறப்பு என்னவெனில், குன்றுதோறு ஆடும் குமரன் என்று சொல்வார்கள். நமது கொங்கு பிரதேசத்திலே குன்றாக இருக்கக்கூடிய மலைகளிலெல்லாம் குடிகொண்டு பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்கின்ற குமரப்பெருமான் கதித்தமலையிலே கோவில் கொண்ட சிறப்பினை பற்றி எடுத்து இங்கு விளம்புகின்றேன். கதிர் உதித்தமலை என்று அருணகிரிநாதராலே சொல்லப்பட்டு கதித்த என்ற பதத்திற்கு கோபித்த என்ற பொருள் வரும் வண்ணமாக இங்கு முருகப்பெருமான் பழம் வேண்டி ஞானப்பழத்திற்காக பழனிமலை செல்லும் வழியிலே தன்னுடைய சித்தபுருஷர்களில் முதன்மையானவரும் தமிழுக்கு சிறந்தவருமான அகத்திய பெருமானுடைய வேண்டுகோளுக்கிணங்க இவ்விடத்திலே பழனிக்கு செல்லும் வழியிலே இவ்விடத்திலே எழுந்தருளி அவருடைய அனுஷ்டானத்திற்கும் தாகத்திற்கும் தண்ணீர் கிடைக்கும் வண்ணமாக தன்னுடைய சக்தியாயுதம் என்று சொல்லப்படுகின்ற வேலால் ஊற்று ஏற்படுத்திய ஸ்தலமே இந்த ஊற்றுக்குழியாகும். பொதுவாக ஒரு ஆலயம் சிறப்பு என்பது மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று சொல்வார்கள். மூர்த்தி என்பது கருவறையில் உள்ள இறைவனையும், தலம் என்பது அந்த ஆலயத்தையும், தீர்த்தம் என்பது அங்கு இருக்கக்கூடிய நீர்நிலையும் குறிக்கும். எல்லா கோவில்களிலும் பெரும்பாலும் கிரகங்களாலும் அசுரர்களாலும் மன்னர்களாலும் நீர்நிலைகள் ஏற்படுத்தப்பட்டு அங்கே ஸ்நானம் செய்து தரிசனம் செய்து முக்தி பேரடைவார்கள். நமது கதித்தமலையின் சிறப்பே என்னவென்றால், முருகப்பெருமானே தன்னுடைய வேலால் ஊற்று ஏற்படுத்திய இடம் என்பது மிக மிகச் சிறப்பு. முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட இந்த நீர்நிலை ஊற்றாக இன்றும் நிலை கொண்டிருக்கின்றது. கடந்த 2017 கும்பாபிஷேக வைபவத்திலே அதனை செப்பனிட்டு அங்கிருந்து தீர்த்தம் எடுத்து கும்பாபிஷேகத்திலே இறைவனுக்கு அபிஷேகம் செய்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த ஊற்றானது இறைவனுடைய திருமேனிக்கு நேர்கிழக்காக முன்பாகத்திலே அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த க்ஷேத்திரத்தில் கருவறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கடந்த 850 ஆண்டுகளுக்கு முந்தைய ரூபமாக கருதப்படுகின்றது. கல்வெட்டுக்களின் மூலமாக அதனை அறியலாம்.
இவ்விடத்தில் அப்போது ஆட்சி செய்து வந்திருந்த நாயக்க மன்னர்களாலே இந்த ஆலயம் பரிபாலனம் செய்யப்பட்டு வந்து தற்பொழுது கொங்கு பிரதேசத்தின் மிகச்சிறந்த குடிகளாக இருக்கக்கூடிய இப்பகுதி வாழ் மக்களாகிய ஊர் ஏழூர் நிர்வாகத்தின் சார்பாக மிக அருமையாக பரிபாலனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் மூர்த்தி, தீர்த்தம், தொடர்ந்து ஸ்தலம் என்ற வகையிலே மலை மேலே மிகப்பெரிய தேர் என்று சொல்லப்படுகின்ற ஆழித்தேர், மரத்தேரோட்டம் செய்யப்படுவது நமது கதித்தமலையில் மட்டுமே சிறப்பானதொன்றாகும். ஆசியாவிலே மலை மேலே ஓடக்கூடிய மரத்தேர் என்பது கதித்தமலையில் மட்டுமே உள்ளது. மற்ற க்ஷேத்திரங்களிலே தங்கத்தேர், வெள்ளித்தேர், சப்பரங்கள் ஆகியவை நடைபெற்று வந்தாலும் மலையுச்சியிலே முருகப்பெருமான் கோவில் கொண்டு அந்த முருகப்பெருமானை ரதத்திலே வலம் வருதல் நமது ஆலயத்தின் தனிச்சிறப்பாகும். ஒவ்வொரு வருடமும் தை மாதம் நடைபெறுகின்ற 13 நாள் பிரம்மோற்சவம் என்று சொல்லப்படுகின்ற தேர் திருவிழா வைபவத்தில் தைப்பூசத்தன்று ஊற்றுக்குழியிலே வள்ளி தேவசேனா சமேதராக கல்யாண சுப்பிரமணியராக எழுந்துருளி அருள்பாலிக்கின்ற முருகப்பெருமான் தைப்பூசம் முடிந்து மூன்றாவது நாள் பூர நட்சத்திரத்திலே கதித்தமலையிலே குழந்தை வேலாயுதராக இந்த கதித்தமலையை வலம் வருவது கண்கொள்ளா காட்சியாகும். இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் பெருந்திரளாக திரண்டு இந்த அரிய காட்சியை காண்பது மிகச்சிறப்பானதாகும். அதே வகையிலே இந்த க்ஷேத்திரத்தில் ஸ்கந்தசஷ்டி மகோத்சவமும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகின்றது. முருகனுடைய அனுகிரகத்தாலே இந்த ஆலயத்தை தொழுது வருகின்ற மக்களுக்கு எல்லா விதமான சுக சந்தோஷ சௌபாகியமும் நிலையாக கிடைத்திருக்கும் என்பது திண்ணம். இங்கே கருவறையிலே ஆதிசுப்பிரமணியர் என்று அருவுருவமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் முழு வடிவமாக இருக்கக்கூடிய வெற்றிவேலாயுத சுவாமியும் நிலை கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு முருகன் கஷேத்திரத்திலேயும் இவ்வாறு நாம் காண்பது மிக்க அரிது. காரணம், கிராமங்களிலே சுயம்புவாக காவல் தேவதைகள் இருக்கலாம். ஆனால் கதித்தமலையிலே, அதுவும் கடந்த 97ஆம் ஆண்டு கும்பாபிஷேக வைபவத்தின் போது ஆதிசுப்பிரமணியர் என்று சொல்லப்படுகின்ற அந்த அருவுருவமான முருகப்பெருமானை ஆலயத்தின் உள்ளே இருக்கின்ற வில்வ மரத்தடியிலே பிரதிஷ்டை செய்தார்கள். கடந்து கும்பாபிஷேகம் நிறைவு பெற்ற முதல் வாரத்திலேயே அந்த கும்பாபிஷேகத்தின் முன்னின்று நடத்திய நிர்வாகிகளுக்கும் அர்ச்சகர்களுக்கும் சொப்பனத்திலே தோன்றி அடியேனை உள்ளேயே நிலைநிறுத்த வேண்டுமாய் இறைவனே கேட்டுக்கொண்டதன் பேரிலே அந்த ஆதிசுப்பிரமணியரை கருவறையிலே நிலைநிறுத்தி தற்போது நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் பக்தர்கள் அனைவரும் பார்க்கும் வண்ணமாக முருகப்பெருமானுக்கு முன்பே அந்த ஆதிசுப்பிரமணியரையும் நிலை கொண்டு இன்றும் வழிபாடு செய்வது மிகச்சிறப்பானதாகும். எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு இதுவே ஆகும். கதித்தமலை சுமார் 850 ஆண்டுகளுக்கு முந்தைய மூர்த்தியாக இறைவனுடைய திருமேனியின் பழைய பீடம், கூர்பீடம் என்று சொல்வார்கள். அந்த கூர்பீடத்திலே அந்த ஆண்டு பொறிக்கப்பட்டிருக்கின்றது. 850 ஆண்டுகளுக்கு முன்னதாக இறைவனுடைய திருமேனியானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னதாக இருந்த சுவாமி அரு உருவமாக, அதாவது முழு உருவம் இல்லாமல் அருவமாக இருக்கக்கூடியதை ஆதி சுப்பிரமணியர் என்று இன்றும் அங்கே வழிபட்டு வருகின்றோம். அது மட்டுமல்லாது இறைவன் பார்வதி பரமேஸ்வரனாக காளை வாகனத்தின் மேல் வந்து முருகப்பெருமானை தடுத்தாட்கொள்ளும் பொருட்டு இங்கு வந்தபோது காளை மாடு நிறுத்திய இடம் இன்றும் அந்த காளை மாட்டின் பாதம் பதிந்துள்ள பாறை, காளை மாட்டு குழம்பு பதிந்துள்ள பாறை இன்றும் இருக்கின்றது. மேலும் இந்த ஆலயத்தில் பொதுவாக எந்த ஒரு முருகப்பெருமானுடைய சன்னதியிலும் வள்ளி தெய்வசேனா என்று சொல்லப்படுகின்ற தேவிகள் துணையாக சமமாக இருந்திருப்பார்கள். ஆனால் நமது கதித்தமலையிலே முருகப்பெருமான் பாலகனாக பழனிக்கு செல்லும் முன்னதாக வந்திருந்தபடியாலே வள்ளியும் தேவசேனாவும் தன் முற்பிறப்பான அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற திருநாமங்கொண்டு அருகிலுள்ள சென்னிமலை கஷேத்திரத்திலே அமிர்தவள்ளியாகிய தேவசேனாவும் நமது கதித்தமலையிலே சுந்தரவள்ளியாகிய வள்ளி பிராட்டியும் தவம் கொண்ட கோலமாக நின்று திருமணத்திற்கு உத்தரவு பெற்ற ஸ்தலம் என்று சொல்வார்கள். திருத்தணிகையிலே வள்ளியாகிய உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற ஸ்தலம். ஆகையால் திருமணம் ஆகாத கன்னியரும் இளைஞர்களும் இந்த க்ஷேத்திரத்தின் முருகப்பெருமானுடைய மேற்கு திசையிலே அருள்பாலித்து வருகின்ற வள்ளிக்கும் தேவசேனாவிற்கும் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்று திருமாங்கல்யமும் வஸ்திரங்களும் தேங்காய் பழ பூஜைகள் வைத்து தங்களுடைய ஜாதகங்களை வைத்து வழிபாடு செய்தால் 90 நாட்களிலே அந்த திருமணம் உறுதியாகும் என்பது கண்கூடாக காணப்பட்டு வருகிறது.
அடியேன் பிருகதீஸ்வர சிவம், முன்பு பேசிய கதிரே சிவாச்சாரிய அவர்களின் மகன். இங்கு அவரோடு இணைந்து உதவி அர்ச்சகராக பணிபுரிந்து வருகிறேன். நமது அருள்மிகு வெற்றிவேலாயுத சுவாமி ஆலயத்தில் முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு க்ஷேத்திரங்களிலும் விசேஷமாக சொல்லும் வண்ணமாக சித்த புருஷர்களால் வழிபடப்பெற்று அங்கே ஜீவசமாதி அடைந்திருப்பது நிறைய ஆலயங்களில் உண்டு. பழனியில் போகரை போலும், மருதமலையில் பாம்பாட்டி சித்தரை போலும், அதே பாம்பாட்டி சித்தரின் சமகாலத்திலே இந்த நமது கதித்தமலையிலே மயூரகிரி சித்தர் என்ற சித்தபுருஷர் வந்து முருகப்பெருமானை வழிபட்டு இங்கே மயில் வடிவத்தில், ஆண்மயில் வடிவத்தில் புற்றில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். அந்த புற்றானது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரை 6 மாதங்கள் வளர்ந்தும் ஆடி மாதம் துவங்கி மார்கழி வரை தேய்ந்தும் இருக்கும். சாதாரணமாக புற்றானது தேய்வது அனைவரும் பார்க்கலாம். ஆனால் மீண்டும் அதேபோல் வளர்வது என்பது யாராலும் அது ரொம்ப மிகவும் அரிதானது. இங்கு அந்த புற்று தேவதையை சுப்ராயர் என்ற திருநாமத்தோடு அழைப்பார்கள். கிராம மக்கள் அனைவரும் முதலில் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்வதற்கு முன்பு இங்கு இந்த புற்றுக்கண்ணிற்கு பொங்கல் வைத்து வழிபட்ட பிறகே முருகனை வழிபடுவார்கள். அதேபோல் இங்கு முருகப்பெருமானானவர் வலது கையில் வேலும் இடது கையில் சேவலும் வைத்திருக்கக்கூடிய கோலம், வேறு எங்கும் இதுபோல் கோலம் இல்லாத ஒரு வடிவம்.
அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலம் என்பதை இவ்விடத்திலே மக்களுக்கு எடுத்துச் சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அருணகிரிநாதர் ஒவ்வொரு க்ஷேத்திரத்திலும் பாடி வரும் பொழுது கொங்கு தேசத்திலே திருமுருகன் பூண்டி தாண்டி கதித்தமலையை அருகிலுள்ள விஷயமங்கலம் என்று சொல்லப்படுகின்ற விஜயாபுரி க்ஷேத்திரத்தையும் பழனி க்ஷேத்திரத்தையும் ஒருங்கே ஒரே பாடலிலே பதியினில் மங்கை கதித்த மாமலை என்று சிறப்பு பெயரோடு மங்கைப்பதியினில், அதாவது இவ்வுலகத்திலே கதித்த மாமலை என்று கதித்தமலைக்கு ஒரு சிறப்பு சொல்லி இருக்கின்றார். அத்தகைய திருப்புகழ் பாடப்பெற்ற ஸ்தலம் நமது கதித்தமலையாகும்.
அனைவரும் இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து ஸ்கந்தசஷ்டி மகோத்சவத்தில்